ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்குலாம் லீவு, அதனால நானும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சேன். எந்திரிச்ச பிறகு என்னென்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி குழம்பு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் 2 வகையான பொரியலும் பண்ணிடலாம். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் லைக் போட போட தான் நம்ம வந்து எப்படி வந்து சமையல் வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம சமையல் ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி குழம்பு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா 6-7 தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட தேங்காய் சொரவி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே உரிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது கூட நம்ம 2 வகையான பொரியல் பண்ணிடலாங்க. பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் பொரியலும் Pudalangaai பொரியலும் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம்.
இப்போ 2 புடலங்காயும் 2 பீக்கங்காயும் எடுத்திருக்கேங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது எப்படி அரியறதுன்னு நான் சொல்லிடுறேன். பீக்கங்காயோடைய 2 பக்கமும் காம்பை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு தோல் சீவுறதை வச்சு இந்த மேல் தோலை ஃபுல்லாக நம்ம சீவி எடுத்துடலாம். இந்த மாதிரி தோலை சீவிட்டிங்கன்னா பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி புடலங்காயுடைய மேல் தோலையும் நல்லா நீட்டாக சீவி எடுத்துடலாம். புடலங்காய்க்குள்ள அந்த பஞ்சு மாதிரி விதை இருக்கும், அதையும் நம்ம நீக்கிட்டு பீக்கங்காயில் இருக்க விதையெல்லாம் நம்ம நீக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். புடலங்காயும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பொரியலுக்கு தேவையான தேங்காயெல்லாம் சொரவி வச்சிடலாம். நம்ம தக்காளி குழம்பு செய்யலாங்க. அதுக்கு வந்து ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. பொரியலுக்கு நம்ம காய் அரிஞ்சு வச்சிருக்கோங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா 2 புடலங்காய் 2 பீக்கங்காய் போட்டிருக்கேன். எவ்வளோ காய் போட்டாலும் நம்ம வடச்சட்டியில் போட்டு நல்லா வணக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தக்காளி குழம்புக்கும் பொரியலுக்கும் நம்ம ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் தனியாக உரிச்சு வச்சிருக்கேங்க. அது பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது கூட தக்காளியும் நல்லா கழுவி பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி குழம்புக்கு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா வணங்கட்டும். வணங்கின பிறகு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குளிருக்கு இதமாக தக்காளி குழம்பு நல்லா சுருக்குன்னு சூடாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து மேட்ச் ஆயிருங்க. இப்போ வெங்காயம் பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. நம்ம இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் குருமிளகு போட்டிருக்கேங்க. அது கூட ஒரு ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன். நம்ம மல்லித்தூளும் சேர்த்துவோம், அதனால கொஞ்சமாக மல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டிருக்கேன்.
போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாங்க வெங்காயம் பூண்டோட சேர்ந்து. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு 7 தக்காளி பக்கம் போட்டிருக்கேன். இந்த 3 தக்காளி நம்ம ரசம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வணங்கட்டுங்க. எண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளி வணங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் ரெண்டுமே சேர்ந்து நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது குளிர்காலம் அப்படிங்காட்டி கொஞ்சம் நான் காரம் அதிகமாக போட்டு செய்கிறேன். இது கூட மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் 2 கிராம்பு போட்டுக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு பட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதில் புளியெல்லாம் ஊற்றுறது இல்லை, அதனால பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இப்போ மசாலா ஐட்டமெல்லாம் போட்டாச்சுங்க. லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இது ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம போட்டிருக்க மல்லி மிளகா எல்லாமே அரைப்படுற மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாங்க. அது ஆறுற வரைக்கும் நம்ம காயெல்லாம் பொரியல் பண்ணிடலாம். பீக்கங்காய்க்கும் புடலங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா 2 வடைச்சட்டி வச்சாச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் அரிஞ்சு வச்சிருக்க ஒரு பல்லாரி வெங்காயத்தை ரெண்டுக்கும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுறலாம். அப்புறம் வெட்டி வச்சிருக்க பீக்கங்காயும் புடலங்காயும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். காய் வந்து நான் நிறைய போடுற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து அது வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். இப்போ 2 பொரியலுக்கும் தேவையான அளவு நம்ம பொடி உப்பு போட்டுக்கலாங்க. புடலங்காயும் பீக்கங்காயும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். பீக்கங்காய்க்கு வந்து நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, லைட்டாக தெளிச்சு விட்டால் போதும். புடலங்காய்க்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் இந்த தக்காளி குழம்புக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக புளி மட்டும் சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது. அப்போ வந்து நம்ம நைட்டு வரைக்கும் கூட வச்சுக்கலாம். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், கெடவும் செய்யாது.
புளி வந்து நம்ம ஊத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி லைட்டாக புளி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு வந்து தாளிச்சு விட்டுறலாம் வாங்க. வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு தக்காளி குழம்புக்கு நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் சேர்த்திட்டா ரொம்ப மணமாக இருக்கும் குழம்பு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றிக்கலாங்க. மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை நம்ம வடச்சட்டியில் ஊற்றிடலாம். அப்புறம் மிக்சி ஜாரில் இருக்க மசாலாவையும் சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தண்ணி குழம்பு வந்து தண்ணியாட்ட வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக கிரேவியாட்ட வேணும்னாலும் அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு அளவுக்கு தண்ணியாட்ட வைக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. மசாலா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தங்காட்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். இது கூட பொரியலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வணங்கிருச்சு. நம்ம வந்து அது கூட 6.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். இறக்கும் போது பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இப்போ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Beergangai பொரியல், Pudalangaai பொரியல்னு தனித்தனியாகவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இறக்கும்போது மிளகாத்தூளும் தேங்காய் பூவும் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. அப்புறம் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாகி ஓரளவுக்கு நம்ம இந்த ஊற்றின தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு இஞ்சி குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இது கூட ரசமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சாப்பாடும் ரெடி ஆயிருச்சு. இப்போ ரசம் குழம்பு எல்லாமே வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ காலையில் வந்து நம்ம தக்காளி குழம்பு இந்த மாதிரி வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா சாயந்தரம் மாவு இருந்ததுன்னா தோசைக்கு கூட அந்த குழம்பு வந்து செட் ஆயிரும். ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குளிருக்கு தகுந்த மாதிரி சுட சுட சூப்பரான காரமான ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு, ரசம், Beergangai பொரியல், Pudalangaai பொரியல், அவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.